போக சொல்றாரு.
யோ பெண்ண நான் வழிக்கு போய் ஐசிட்டு சொன்னாரு அப்படி சொல்லு. அவளை பார்த்து போய் போக சொன்னாரு.
போக சொன்ன நான் அங்கே வந்து உங்களால வர முடியுமாண்ணா?
அப்ப அவளுக்கு கோவம் வருது இல்ல?
எப்படி இருக்கிறீங்க? கிடியாருங்களா? அடங்கிறீங்க. ஏமாந்து தோல மாட்டான். பணமாராஜா பண்ணு.
சிவஜய கோடி தொருவதிபமே அருமாய எங்களை பெருமாய அழைக்காதை அன்புடனே அதை உரை செய்கிறேன். சிவஜய கோடி அரசே, உங்கள் மனைவி அருகாமையில பயபக்தியோடு பணிவிடை வேலை செய்யும் பணி பெண்கள் அநேக கோடி வந்தோம் ஐயா.
அநேக கோடி வந்தனம் ஐயா.
ஆசை ஆசை நலமுற்றிருக்க வேண்டும். எழுந்திருங்கள்.
அப்படி இருந்த போதிலும் உங்கள் மனைவி அருகாமையில் எங்களை நமது காவலை விடுத்து வர சொன்ன காரணம் சொல்லுங்கள் அரசே.
என்னிடம் மனைவி இருந்திடும் தோழிகளா மின்னலி நிலையை போன்ற மெல்லி பொன்னுருவியாய் மகாராஜனார் அழைத்தேர் என்று அன்னியாம் அவரை நீங்கள் வாருங்கள் மணிவாதர்களே, அதை விரைவாக சென்று
சொல்லுங்க அரசே.
சென்று
என்னொருமை மனைவி பொன்னுருவியாரை கண்டு உன்னுடைய கணவர் அழைத்தார் என்று சீக்கிரம் அழைத்து வாங்கம்மா.
கண்டு
அப்படியே ஐயா.
ஆகட்டும், போயிட்டு வாங்க.
யோ
ஓ
பாத்தியா, ராஜா போய் ராணியை மாத்தி சொன்னாங்க.
வந்துட்டா. ஆமா, வாங்க போலாம்.
புறப்படு போலாம்.
என்னாச்சு?
அட சரி, நாங்க தான் ராணி அம்மா போய்
சரிண்ணா.
அப்படி இல்லடா, நாங்க தான் பெண்கள் ராணி அம்மா போய் இருப்போம்.
ஆமா.
நீ கேட்ல வெளிய தானே நிக்கணும்.
ஆமா.
வாங்க போலாம், நீ பின்னாடியே வரிய.
அது யார் யாவா? உங்களது உள் வேலை, எந்த வெளி வேலை?
இருக்கட்டுமா, நீ கேட்லயே நாங்க பாத்துட்டு வரோம்.
அது கேட்லேறா அங்க பின்னாடியே ஓடிடுற.
பொடியாரு பொடியாருன்னு சொல்லிட்டேன், புதிராதான்னு புரியுதா?
ஆ ஆ சரி சரி.
நீ கேட்டே நில்லு. அவனா எங்க சொன்னேன், அது கூட தப்பு. அம்மா நீ போல்
வாத்தாடா சார்ஜ் ஆக போகுது.
கிட்ட
போன மணி கூப்பிட்டாரு பாரு. மணி கூப்பிட்டாரு பாரு உள்ள.
அது தின்னா, அது உலகா, அது சீவத்து உலகா, அது யம தூளா.
ஆ வண்டி தான்டா பவர் பேங்க் டேட்டா கேபிள் அப்படியே தான் அப்படியே ஃபோனை தான் கொடுத்துட்டு போ.
உன்னால நாங்க நசகுசலா போட்டு ஏந்து போடு, அப்படி போ பின்னால உலக்கா. அது திம்மா. என்ன பாட்டி டீ சாப்பிட்டியான்னு கேட்டேன். நான் டீ சாப்பிட்ற பாய்க்கல் இருந்துச்சு. அப்போ காபி சாப்பிட்டியான்னு கேட்டேன். காபி சாப்பிட்ற பாய்க்கல் இருந்துச்சு. அதுக்குள்ள உழைக்காட்டு வந்து வீராடு, அது மேலே போய் வீந்து என்ன ஆயிருக்கண்டிய ஒன்று கொஞ்சம் இல்லைனா.
அட மூதேவிய, கர்ண மகாராஜா பேர் சொன்னா கோவத்தோடு பிடிச்சி சொல்றாங்கடா.
டேய் கோவத்தால் பிடிச்சி ஏன் மேல வந்து வீந்தாடி? நான் பாட்டி என்ன ஆயிருக்கா?
நீ ஏன்டா சீவர் தோல் கேட்டாங்க நின்ன பாவிய.
பாட்டி அண்ணன் பேசுங்க, சௌகரியமாக்கிறியா, தாத்தா எப்படிக்கிறாருன்னு கேட்டுங்க.
கொடிய கோவம் வந்து போச்சா? தாத்தா எங்கடா இருக்கிறாருன்றாரு. அவரைய வாய்
நான் இதுக்கு முன்ன தாத்தா உன்னை எப்படி வச்சிருந்தாருன்னு அத்தை கேட்டுங்க.
ஓ ஒரு விசாரணை
இப்ப கேக்குறேன் நானே. இதுக்கு முன்ன தாத்தா அடிப்பாரா கொள்ளுவாரா அடிப்பாரான்னு கேட்டுங்க.
இழுத்து மூடு முதல்ல நல்லா பாருங்க கேட்காத மூதேவி.
ஆ தனியாடியோ
ஆமா ஐயா
ஒரு மனுஷன் ஒரு வாட்டி தான் ஏமாறுவான். அப்பப்ப ஏமாற ஓடியாந்து வீரான் ஓடியாடுறாங்க. எட்டி ஓச்ச இடுப்பு நவுந்து போடும்.
யோ செம்மையா பண்ணி விடுவேன் சார், பார்த்தா கோபம் தெரியல.
வேற எப்படியா
என்ன
என்ன பாட்டினா என்ன அப்பப்ப பத்துக்குன்னு கேட்டா இடுப்பு வலி,
போடா வரண்டி, ஒண்ணு மின்னு மின்னு கிண்ணு ஒண்ணு காணுமே.
இடுப்பு நோவான்.
அதுதான் நானும் சொல்றேன்,
நீ இடுப்பு வலினா ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போவாங்கன்னு பாத்தியா? நீ
நீ தான் இடுப்பு இடுப்பு ஒண்ணு பாவிய.
இடுப்பு வலியா?
அதான் இடுப்பு வலினா இப்ப எப்படி வலின்னு நானு
நாயா இடுப்பு வலியா?
அதான் இடுப்பு வலியா?
அதான்டா இடுப்பு வலி வராதா மூதேவி.
எப்ப
அரியாத வயசுல வந்திருக்கோம் கல்யாணம் உடனே.
இடுப்பு நோவாமா?
ஐயோ உக்காஞ்சா இடுப்புன்னு வந்து பட்டுக்கிற அப்படி சொல்றா.
ஆ ஆ ஆ ஆடே
இடுப்பு வலியா இடுப்பு வலியான்னு கோயப்படுற எல்லாரையும். அம்மா தட்டை நான் போடுறது
அரிசி.
ஓ மாமா,
தர மூணாவது தரம் வந்து டீ ஒண்ணுங்கானும் ஒண்ணுங்கானுன்னா மூணு தரம் தண்ணீங்களே பட்டிய எத்தாந்தீங்களா இல்லையா?
ரெண்டு முறை தந்தாங்களையா?
ரெண்டு முறை.
டேய், ரெண்டு முறை தந்தாங்களாம்.
சரி, அப்போ ஒண்ணுங்கானோம்.
நம்ம கம்பெனில சில்வர் டம்ளர்லயே விடு.
அம்மா மல்லி சந்தனம் பூணுப்பி
ஏய் சந்தனம்
டேய், சந்தனம் புணுகு
வரகத்து
வருது பூனை.
புனகி
சரி போ.
புணுகுடா. டேய்
அம்மா மல்லிகை முல்லை மாறி
புணுகு.
அம்மா அம்மா வாங்கம்மா போகலாம்.
வாமா போல நேரம் அறிவும் இல்லாமல்
இந்த தினத்திலே அழகாக பணிவிடை வேலை செய்து வாங்கம்மா போலாம், வாங்கம்மா போலாம், வாங்கம்மா போலாம் எங்கடி கூப்பிடுறீங்க?
அங்கிட்டுமா எங்க தெரியுமா?
அப்ப பாமா போலாம்.
அங்கதான் தாண்டி வரக்கூடிய கர்ணமகாராஜா இருக்கிறாங்களே, உங்க வீட்டுக்காரு அவரு வரமாடி உத்தரவு.
ஆமா சரி, யாரு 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 யாரு?
உங்க வீட்டுக்காரமா?
உனக்கு தன்னை மங்கம்மா
ஏமா இவ்வளவு கோவப்படுற?
புடுமா தாவடி மாலையா புடுமா, தாவடி மாலையா புடுமா.
இந்த நாட்டு மக்கள் அனைவரும் தேர்ப்பாக என்று இழிவாக பேசுகிறார்கள். அவன் ஒரு கூப்பிட்டாரு, நீங்க இங்க பேசுறீங்களா?
உங்க வீட்டுக்காரர் தானே கூப்பிட்டாரு சொன்னா.
அம்மா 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 அம்மா, அவர் இல்லம்மா, கர்ணமகாராஜா ஒரு மணி உத்தரவு.
நீங்க எங்க இருக்கணும்டி? நான் விட்ட வேலைகளை செய்ய உங்கள் இருதயத்தில் பயம் இல்லாமல் அடி தட்டி அடி தட்டி நான் இடக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டும்.
அம்மா அப்படிதான் இருக்கும்.
நீங்க எங்க போனீங்க?
ராஜா கூப்பிட்டா நாங்க போவாத குடும்பம் போய் அவர் கேட்டு வரோம்.
ஆமா இருமா.
போனீங்களா?
ஆமா,
ஏமா
அடி போடி போடி என் முன்னில் ஆதே புத்தி இல்லாத மாதே போடி போடி
அடி
அடி நின்வார்த்தை வேசவாங்கை வெட்டி
அம்மா இருமா.
கோவப்படாதம்மா.
வேடிக்கையாக என் முன்னே விளையாடி கொண்டிராமல் வீண் வார்த்தை ஏண்டி பேச வரீங்க?
உங்களுக்கு என்னம்மா இவ்வளோ கோவம் வருது?
போ போன்னு சொன்னா எங்கம்மா போக முடியும்?
ஆமா, எங்கனா போங்கடி?
எப்படி இப்ப துண்ணு போட்டு தோள மாட்டான்.
என்னத்தி ஏமா சொல்ற?
போனால மணி என்ன தள்ளி
நாளைக்கு கூத்துக்கு வர மாட்டாரு.
நோ சண்முகண்ணா
அதான்
யோ அம்மா, நாங்கன்னா நாம தப்பா சொல்லிட்டேன். அங்கதான் தாண்டவருடைய கர்ண மகாராஜா தானே சொன்னா, இல்ல பக்கத்து வீட்டுக்கார நாய்த்தான்னு சொன்னாரா?
ஆமா, கூடுவாண்டி.
எப்படி
நான் எப்படி வரேன்னு தெரியாதா?
எப்படிமா?
உனக்கு தெரியாதா?
அந்த பேரூர் இல்லாத கண்ணன் பேச்சை அடுத்து வந்த
ஓடு.
என்னம்மா இது?
அவருக்கு பேர் என்ன, ஊர் என்ன, எதுவும் தெரியாது. அவரு கூப்பிட்டாருன்னு நீங்க வந்து கூப்பிடலாம். கூப்பிடலாமா? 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 ஏன் வரீங்க? பக்கத்து வீட்டுக்காரனா? எல்லாம் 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 ஏங்க வா.
போ, போங்க. ஏய், அங்க போ, அங்க போ.
பக்கத்து வீட்டுக்காரர் கூப்பிடுவாங்க. எப்படி கூப்பிடுவா? எப்படி கூப்பிடுவா?
அடிக்காதீங்கம்மா, நோவுதுமா.
நோவா?
துண்ணு போட்டு தோல மாட்டான்.
நான் இடக்கூடிய
அம்மா, உங்க லவர் தானே கூப்பிட்டாங்க.
எது?
உங்க லவர்.
இப்படி வா, இப்படி வா. இதெல்லாம் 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 முதல்ல கத்துக்கோ.
ஆமா, லவ்வரு லவ்வரு கூப்பிட்டாரு, லவ்வரு.
அது இழுவான உழவை போலும் அந்த ஈனாம் தேர்வாகத்தான் மொழியதை எடுத்து
முறையிலாமே.
அடிபழுப்பான சொல்லை கொண்டு நீங்கள் பதஷ்டமாய் பேசினால் ஒழுப்பையும் அடக்கி உணவு உணவு இந்த நாட்டு மக்கள் அனைவரும் தேர்ப்பாகன் பிள்ளை, வண்டிகுலத்தோன், இழுகுலத்தோன், ரசகுலத்தோன் என்று நாட்டு மக்கள் அனைவரும் இழிவாக பேசுகிறார்கள்.
அனைவரும்
அவர் கூப்பிட்டார், நீ எப்போ வந்து என்ன கூப்பிட்டீங்களோ, என் கிரகத்துல உங்களுக்கு வேலை கிடையாது, போங்கடி.
மோ ஏய் இரு.
யோ வேலை.
ஏமா இவனுக்கு என்னம்மா பசங்க? நான் சொல்றது கேளுமா.
நான் சொல்றது நீ கேளு. இப்போ அவங்களாம் எங்கெங்க போகணுமா, அவனுங்க வேலையை விட்டு அனுப்பு.
ஆ ஆ
யோ வேலை.
ஆ
யோ இங்க வாயா. அங்கே அம்மாட்ட பேச்சு. யோ இங்க வாயா.
யாரு அப்படியே கட் பண்ணுவேன்.
யோ அம்மா வேலை விட்டு நீக்கிட்டாங்கய்யா.
நான் விட்டுடுறேன்.
எங்க விட்டுடுற?
பூதேவி,
எங்க விட்டுடுற?
மா நீ வேலை விட்டு.
நாங்களும் பணிவிட வேலை செய்யறோம், நீ காவல் வேலை செய்யற.
ஆமா
எங்களை இன்னைக்கு குறை சொன்ன மாதிரி நாளைக்கு உன்னையும் குறை சொல்லி அனுப்புவாங்க.
என்ன இது? என்ன இதுவான பாரம்பரிய வேலையா இது?
அதானே?
இந்த கவர்மெண்ட் வேலையா இது? இன்னைக்கு உங்களுக்கு குறை சொன்னா நாளைக்கு என்ன குறை சொல்ல போறாங்க?
வா தலா.
ஆமாம்பா.
மா போறதும் போறோம்.
ஹலோ, வா, முன்னாடி உட்காந்துக்கிறேன், அப்படியே கூட்டின்னு போ உள்ள.
நீ தப்பா நினைக்காத. நான் பெரிய மனுஷன் மாரி, நான் எங்க வேணாலும் கை வைக்கலாம்.
எப்ப
ஃபோட்டோ பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்.
ஏமா பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் என்னம்மா எங்க வேணா கை வைக்கலாமா வைக்கக்கூடாதா? நான் பெரிய
ஏங்க
அப்படியே பாரு, எதிர்க்க உட்காந்துக்கிறேன்.
பெரிய மனுஷன் மாரி.
நீங்க வைக்கிற கைய
ஆமா
அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட்லேயே வா,
நாளைக்கு அங்க போய் உன்னை பிரச்சனை.
கொஞ்சம் கொஞ்சம் எங்க எங்க எங்க
டேரக்டர் வரும் பாரு. பவர் பேங்க் டேரக்டர் உள்ள இருக்கான்.
பாருமா, போறதும் போறோம்.
போறது போறோம்.
4 கேள்வி
எந்த கேள்வி?
நாளைக்கு எந்த கேள்வி கேட்க போற கேளு.
உட்காந்துக்கிற கேள்விங்களாம் கேளாம்.
ஏய், 4 கேள்வி.
4 கேள்வியா?
மகாராணிய
நாங்க இது வரைக்கும் கேள்வி கேட்டே பழக்கம் கிடையாது.
சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ஓ, சொல்லி கொடுத்து நினைக்கிறியா?
அப்ப கேள்வி கேட்கறது நான் தான் இருக்கிறேன்.
பாய் வரான், பாய் கேட்டா சொல்லி போடுறான். ஹஜா ஹத்துக்கமா.
அவனும் ஜாட்டி வாங்குவான் தெரியுமா உனக்கு?
ஆமா, அப்துல் கலாம் பாய்.
யார் தெரியுமா அவரு?
இந்த பாய் ஒரே ஒரு கேள்வி வா, கிட்டவா, நான் சொல்றேன்.
போதடா குத்துட.
தூக்கிட்டு வரான்.
போனே தான் தரான், நான் உன்னே தான் தரான் அவன்.
எதுவும் ரிப்பேர் ஆகலையே.
ரிப்பேர் ஆனா தான் தருவான். காது கொடு.
என் கை வேலை செய்யுதா?
முரளி
என் கை வைக்கலா?
அம்மா நமஸ்காரம்மா.
என்னடி உனக்கு வேலை இல்லைன்னு சொன்ன, ஏண்டி வந்த?
ஆட வேலை இல்லாத இடத்துல நமக்கு என்ன வேலை? மணப்பாக்கத்தை விட்டுட்டு மாரணம் விட்டு வெளில போனேன்.
கூட்டுவாடு எவ்வளோ கிராக்கி வச்சிருக்க போயிருந்த நீ.
போயிருப்ப.
ஏய் இல்லம்மா, எல்லாம் தெரிஞ்சு ஜனங்க.
மணி கூட்டாகும் சார்.
வருஷத்துல 2 ராத்திரி 3 ராத்திரி யாரும் இல்ல.
சரி,
போ.
இந்த ஊர்ல போய் சொல்றாம்மா, அவன் மூணாவது பொண்ணு வந்து இட்டு முடிச்சான்.
என்ன சொன்ன?
சந்தோஷம் தானே? 5 பைசா செலவு இல்லாத போச்சு, சந்தோஷம் தானே?
மணி உட்காந்துருக்காரு.
மீதி துட்டு அப்படியே நிற்கும் போது
அவன
எலும்புக்கு சோன்
யார் மாட்டி மோத்த?
அவர் மேலே சும்மா அந்த மடி சொல்றாரு.
உடம்புல ரோசம் எதுனா இருந்தா தானே.
சோன்
கட்டியாரன் என்ன அடிக்கூடாது.
கட்டியார் நாடி கூட யார் சொன்னது?
நீ மகாராணி, நீ மகாராணி போமா.
கை நீட்டி பேசுற கையை வெட்டிடுவேன். நீ போ, நீ என்ன சொல்லாத.
என்ன
காவல்கார பையன் அவன்.
அதான்
அம்மா ஒரு சந்தேகம்.
என்னடி சந்தேகம்?
சந்தேகம் என்ன தெரியுமா?
கனகனமா ஆகி கொடுங்க, என் மேல கை வச்சுக்கிறான்.
உமது கணவர் கண்ணமகாராஜா பேர் சொன்ன உடனே டேய் இங்க வாடா, டேய் சொல்ல மாட்டேங்க,
சரி, டேய்
சரி வேணா
அஞ்சாம் பாரு
கொஞ்சம் விட்டா ஓடி போடுற திப்பு திப்புன்னு. இந்த பணம் வாங்குறான் கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னு நினைக்கிறேன்.
வாடாங்க.
ஆமா, நீங்க தானே
போனா போலீஸ்க்கு 200 ரூபாய் கொடுப்பாங்க, ஓடுறமா அவன்.
வாய.
சரி சொல்லு, சந்தேகம் என்ன?
உமது கணவர் கண்ணமகாராஜா பேர் சொல்லணும்னா வண்டிக்கார மில்லையும் தமிழ் இந்த ஜாதி அந்த ஜாதி இப்படி பண்ணாரு 1000 பேர் நீ அவர் எப்படிமா கல்யாணம் பண்ணிக்கின?
ஆமா ஆமா மாதவா, இது கேக்குற கேள்வி பாத்தியா?
என்னம்மா சொன்னா?
எப்படிமா திருமணம் ஆச்சு, எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு கேக்குறா.
என்னம்மா இது உனக்கு சொல்ல தெரியலையா? இப்படி குஞ்ச கட்டேன்னு சொன்ன.
கைத்துல கட்ட மாட்டாங்கடா, இடுப்புல கட்டுவாங்க.
ஒரு வித்தியாசமா எல்லாத்தையும் எல்லாம் ஒரு பதில்னா ஒரு வித்தியாசமா சொல்லுவான்.
எல்லாரும் குஞ்செல்லாம் காட்ட முடியும்.
அது சொல்லல, இங்க ஓடியாந்துங்க அடிக்கிறதுக்கு. நான் வாங்கி கிடக்குறேன். எத்தனை நாளைக்கு ஒரு மனுஷன் வாங்குவான்?
ஏண்டி அந்த விதி எழுதுகிறான பிரம்மனுடைய நல்லாட்டுப்படி எனக்கு திருமணம் ஆச்சு.
ஆ
அதை நீ கேட்கணும், நான் சொல்ல எனக்கு அவசியம் கிடையாது. போ போ
யோ, நீ சொன்ன பிரகாரமே கேட்டேன்.
ஓ கேட்டேன்,
ஏதோ பிரம்மனுடைய நேராட்ட படிக்கலே ராஜா.
நீ சொன்னதா சரி போடியா.
நீ சொல்லி கொடுத்தா போடா.
போடா.
போடாவா?
யோ மாமா,
தலா ஃபோட்டோ எடுத்தாடா.
என்ன பார்த்து போடாவா?
ஐயோ இவர் கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போடுறாரு. இவரு இவரு போய்
விஜய்
நான் சரின்னு சொல்லிக்கிறாங்க.
அண்ணன் கூப்பிடணும்.
விருந்தாளியா வந்தாக்கா வந்த நீங்க கிளம்பிட்டா அது கேவலமா.
ஆ
முதல்ல வாழை இலை,
விஜய்
ஆ ஆ கொலை கையாலையா?
ரெண்டாவது என்னம்மா சொல்லுவேன் கையால, மூணாவது நாள் கையால.
ஆ
அதுதான் விருந்தாளியா வந்தாலும் ஒரே நாள் கிளம்பி ஆச்சரியா காவல்துறை அதிகாரியா உடனே கிளம்புன்னு சொல்லிக்கிறேன் நான்.
எடுக்கலா கரெக்டாக வேணாம். விஜய்
சரி.
ஆ ஓ
யோ எனக்கு சொல்லிவிடியா, நான் போய் கேக்குறேன்.
காதை கூட
காது கிட்ட காது ஊத்தி காய்ச்சி விட்டா நானே பண்றது சொல்லியா?
ஏய் கிட்டவா.
ம்
இப்போ வாங்குறாங்க.
கேச்சா? அப்ப சொல்லு, அப்படியே சொல்லு. அங்க சொன்னது அப்படியே சொல்லு.
அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
எழுந்துரு. பச்சை சிரிப்பு சிரிக்காத. எல்லாம் முன்னாடி சந்தேகம் உனக்கு.
அம்மா எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா போறது.
என்ன சந்தேகம்?
அம்மா முதல்ல கைத்துல வாங்கி இரண்டாவது வயிற்றுல வாங்கி
சரி
அந்த குழந்தை எப்படி பிறந்தது?
பாத்தியா எப்படிமா குழந்தை பிறந்ததுன்னு கேக்குறா.
மா ஆ
இவ்வளவு தோண்டியா இருப்பாங்கன்னு வண்டிக்காரன் என்று இவ்வளவு பேசுறீங்களே, அந்த குழந்தை மட்டும் எப்படி பிறந்தது?
ஆ எப்படி வந்தது?
இவ்வளவு விசித்திரமா கேக்குற பத்தியா கேள்வி.
ஆ
எப்படிமா பிறந்தது?
ஆமா, நீ கேட்க கூடாது. அதுக்கு காலம் நேரம் எப்ப கழிஞ்சு வருதோ அப்ப சொல்லு. அது ஆண்டவனர்னால குழந்தை பிறந்தது. நீ கேட்கணும்னு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
நேரு
போ.
யோ ஏதோ ஆண்டு கிருமியால குழந்தை பிறந்ததாயா?
நேரு கேடு கேடு.
நீ சொன்ன சரி போடியே.
நீ சொன்னதே தெரியுற போட. யோ மாமா,
டேய் மணியா, மணி
வராம சின்னவனே.
போடா சின்னவனே.
யோ மாமா,
அப்படி திரும்பி பார்வை மட்டும் என் பக்கம் பார்க்காதீங்க.
குரு
போ, அப்படி செய்.
அம்மா எனக்கு போற வழியில ஒரு சந்தேகமா.
முன்னாடி சந்தேகம்.
ஆமா, ஏன்னா உடம்பு
அச்சா இல்லாம தேர் ஓடுமா?
இரு இரு இரு.
அச்சு இல்லாம தேர் ஓடுமா?
இங்க வா, இங்க வா, நீ தான் சொல்லு. நீ சொல்லு, சொல்லு அப்புறமா.
அச்சு இல்லாம தேர் ஓடுமா?
அச்சு இல்லாம தேர் ஓடுமா?
ஆம்படியா இல்லாம குழந்தை எப்படிமா? அம்மா அச்சு இல்லாத தேர் ஓடுமா?
கிட்ட வா, சொல்லு சொல்லு, அது வைங்க, சொல்லு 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 சொல்லு. அப்புறமா
வேகமாக அடிக்கிறேன்.
மாதவா,
சும்மாங்கிறவங்க ஏன் இப்படி கொத்துறாங்க?
ஏடா இங்க வா.
சேவகன்னு கூடுமா?
எனக்கு தெரியும், நான் சொல்றது நீ செய்.
சேவகன்னு கூடு.
நான் கூப்பிடுறதுக்கு இல்லை.
போகிறாங்க திருங்கால.
மகாராணி தானே நீ?
இவ்வளோ நாளா இவங்க எப்பயும் எனக்கு கேள்வி கேட்டது கிடையாது.
ஆமா
இவங்க வெளியே போய் போய் வராளுங்க, எனக்கு கேள்வி கேட்கறாளுங்க.
ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் யாரா இருப்பா?
உள்ள நாய் இருக்கிற ஃபோட்டோ எடுத்தால போயா உள்ள.
வெளியே தான் நிக்கிற நீ. என்ன என்ன
நான் ஏங்கம்மா வெளிக்கு போனா?
ஏய், அவளுக்கு போறாளுங்க தான் சொன்னேன்.
பின்னாடி உட்காந்துக்கிறான் திருங்காலுக்கு பின்னாடி.
என்ன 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 மூதி அடிப்பாங்கடா. என்ன என்ன
கொஞ்சம் இதா நீயே சொல்லு, எப்படியா சொல்லு.
என்ன அப்படி பாக்குற மூஞ்சி?
ஒண்ணு இல்ல,
ஏய் திரும்ப அப்படி.
உள்ள போயா, நாய்கர் உள்ள இருக்கிறாரு.
ஏய், நீ
அந்த ஃபோட்டோ எடுத்தான் தெரியல.
காலு தூக்கி போட்டு
கேள்வி கேட்கணும், எனக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ஐயோ எப்படி வேணா அடிக்கிறாங்கப்பா.
மகாராணியம்மா.
ஓ ஏதோ ரெண்டு அடி வாங்குவேன், உங்க இஷ்டத்துக்கு போட்டு போட்டு வச்சு என் உடம்பு தாங்க மாமா.
மாதவா, இவங்க எப்ப எனக்கு கேள்வி கேட்டாளுங்களோ இது நாள் முதல்ல இருந்து
ஆ ஆமா.
தலா நீ போக, நான் காத்துரு போ.
இவங்களுக்கு இங்க வேலை கிடையாது.
ஆ
மொத்த பேர் கைப்பிடி.
மணி கொண்டு செருப்பு விட விட்டுட்டேன்.
வாமா,
யாரோ வந்து தட்டுடா, யாரோ வந்து கை அங்க வந்து பாரு.
போ தலா, டைம் ஆயிடுச்சு.
கை பிடிக்கிறானா?
புடி.
என்னது?
ஏய் வாடியே.
எவெல்லாம்
உள்ள ஒரு பாக்ஸ் இருக்குது போ.
ஏய்
அவரு மட்டும் வாடான்றாங்களா?
அவளுக்கு சொல்லுவாங்க, என் பக்கத்துல இருக்கவங்க கேட்பாங்க, நீ கேட்காதடா.
அதுக்காகாத. அப்ப நாங்க
டேய், நீ காவலர்
புடி கைப்பிடி,
ஏய் என்னடா வேற சித்தி பேச ஆரம்பிச்சு பாவி.
பையடா, நீ காவல் பையடா.
கைப்பிடி.
ஏய் கிட்ட வந்து சொன்னீங்களா?
போ, இவங்க நாளைக்கு எங்க சந்தியாங்க ஒட்டே வச்சு தள்ளி போய் வா.
எப்படி வந்து போது பாரு. நீ போ, நீ போ,
நீ போ. ஒரு
மகாராணி நீ போமான்னு
அதான் இதே மாதிரி தான் தேனினே போகுது.
என்னது
போ கிட்டே வர.
சரி.
என்ன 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 அப்படி பாக்குற? திரும்பி அப்படி போ, திரும்பி அந்த பக்கம் பாரு.
மொத்தமா கவனிச்சிருவேன். தெரியுமா தெரியாது பத்தியா? ஐயோ
ஐயோ மகாராஜா, ஐயோ
இருக்கின்றார்கள். டேய் ரூப கண்டா இடத்துல கொடுத்து வந்துடலாம்.
பணிவாளர்களை சென்றது என்னாச்சு?
கேளோ கேளோ வைமனம்
கேளு கேளு வை மன்னா, ஆளுமைகள் விற்பர்னா.
கர்ணா அடி பாருங்க.
சண்முகா யாரு இந்த சொல்லுங்க
அது இல்லடா, உன் பாதார விந்தங்களை ஆதாரமாக பணிகிறோம் என பெருமைவிடச் சொல்லுகிறார்கள்.
பேசிட்டு இருக்கார்கள்.
ஆதலால் நீங்கள் சென்றது என்னமாச்சு?
தங்கள் பெறை சொன்னதால்
மணமாலை சூடிய கணவர் அழைத்தார் என்று சொன்னவுடனே
உன் மனைவி அடித்திருக்கிறார்கள்.
ஆதலால் மறுமுறை சென்று வாருங்கள்.
போதும் போதும் பட்டது புத்தி வந்து விட்டது.
போதும் போதும் பட்டது, புத்திய வந்து கெட்டது. இவங்க மூணு பேருக்கு சூத்து வாயும் கெட்டது, சூழலாம் போட்டு விட்டது.
கணவன் மனைவி இருவருக்குள்ளாக இருக்கும் சச்சரவு என்னது என்று அறியாமல் எங்களை அழைப்பதால் மாபெரும் துயரடைந்து வந்திருக்கிறோம்.
ஆமா,
பலவாறாக அடித்து எங்களை மிதித்திருக்கிறார்கள், தூட்சரமான வார்த்தைகளால் தூஷித்திருக்கிறார்கள் என உரைக்கிறார்கள்.
ஆமா, சரி, ஆமா, மா
ஆனால் எனக்காக வரைந்து நீங்கள் மறுமுறை
போதினும் முந்தன் பொன்னாடி அரசே, உங்களால் பட்ட துன்பம் எங்களுக்கு போதும். எங்களை விடுத்தால் நாங்கள் சென்று வருகிறோம் ஐயா.
என்னமோ ஒரு வாரம் தோழர்கள்.
என்ன மூவரும் தோழிகள் நீங்கள் அருளவிடமே சென்று மன்னவன் உன் கரத்தால் மகிழ்ந்துதான் புலமே பெற்று. என் எதிரியை நான் ஜெயிக்க வேண்டும். பஞ்சமதாயவனுக்கு தாம்பூலத்தை பகையுடன் அளிக்க செய்ய.
கட் பண்ணிட்டேன்
பாங்கிமார்களே, என் அருமை மனைவி செய்ததை பிழைகளை மறந்து
அரசே,
மறந்து
மறந்து
அங்கதேச சாதிபதி கர்ணன் எனக்காக பரிந்து
உங்களுக்காக நாங்கள்
உங்களுக்காக
என் மனைவிடத்திலே மறுமுறை சென்று பஞ்ச பாண்டவர் சொந்த தாயாதி ஆக வேண்டும், அண்ணன் தம்பி ஒரு முறை ஆக வேண்டும், நடக்கவிருக்கும் மகாபாரத போரினை வெற்றி காண வேண்டுமேயானால் உன்னுடைய கரம்பட தாம்பூலம் பெற வேண்டும், அழைத்து வரும்படியாக உரைத்தார் என்று சொல்லி சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
வீடியோவில் போய் செட்டிங் வச்சுக்கிறேன்.
நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள் அரசே.
என்னம்மா போய் வரீங்களா?
அப்படியே ஐயா, சென்று வருகிறோம் ஐயா.
போயிட்டு வாங்க.